ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம். ஒரு ஒரு பிரபந்தத்தை எடுத்துட்டாலும் அல்லது ஸ்தோத்திரங்களோ ராமாயண மகாபாரத இதிகாசங்களோ அதை எடுத்துட்டா அதனை அருளி செய்த அதனை இயற்றிய அந்த ஆசிரியர் அந்த ஆச்சாரியன் அவளுக்கு நாம முதல்ல வந்து நமஸ்காரம் பண்ணி அவர்களை வேண்டி அவர்களை வணங்கி அதன் பின் தான் அந்த பிரபந்தங்களையோ ஸ்தோத்திரங்களையோ இதிகாச புராணங்களையோ சொல்லணும், படிக்கணும். அது வழக்கமா இருக்கக்கூடிய ஒண்ணு. அவர்களை பற்றி அவர்களுக்கு பின் தோன்றிய பெரியோர்கள் ஸ்தோத்திரங்களாக தனியன்களாக இயற்றி கொடுத்திருக்காங்க. தனியன் அதாவது தனித்து நிற்கக்கூடியது அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட தனியன் ஒவ்வொரு பிரபந்தங்களுக்கும் உண்டு. திருப்பாவை, அந்த திருப்பாவையினுடைய தனியன் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, திருப்பாவைக்கு மூன்று தனியன் இருக்கு. ஒரு சமஸ்கிருத தனியனும் இரண்டு தமிழ் தனியன்களும் இருக்கு. இந்த சமஸ்கிருத தனியனான நீலாதுங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுக்தோப்திய கிருஷ்ணம் பாராத்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிர சித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சிருஜினிகலிதம் யா பலா கிருத்திய புங்க்தே கோதாதசை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹா. அந்த பிரபந்தம், எந்த பிரபந்தத்திற்கான அந்த தனியனோ அந்த பிரபந்தத்தின் சாரத்தினை நீ உயிராக இருக்கக்கூடிய அந்த பகுதியை கொண்டு தனியனா பெரியோர்கள் சாதிப்பார். திருப்பாவையில இன்றைய பாசுரமான குத்து விளக்கெரிய அந்த பாசுரத்தை, அதுதான் நீரோட்டமான திருப்பாவையின் மிகவும் முக்கியமான அந்த பாசுரம். அந்த பாசுரத்துல இந்த வேதங்கள்லாம் என்ன சொல்லியிருக்கோ அதனுடைய கருத்தை அப்படியே கொண்டு வந்து aandaal நமக்கு கொடுத்திருக்கா. இதை கொண்டுதான் இங்கு பட்டர் இந்த தனியனை சாதித்தார். இந்த தனியனை சாதித்தார். அப்படி என்ன இந்த தனியன் தோன்றிய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா மிகவும் சுவாரஸ்யமான வரலாறு. அந்த வரலாறு என்னன்றதை பார்க்கலாம். ஒரு அரசன், இந்த அரசனுடைய பேர் வந்து வீர சுந்தர பிரம்மராயன். இவன் என்ன பண்றான்னா, ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு மதில் சுவர் அமைக்க வேண்டும் அப்படின்ட்டு முயற்சி பண்றான். பண்ணும்போது அந்த மதில் சுவர் பிள்ளை பிள்ளை ஆழ்வான் ஸ்ரீரங்கத்துல மதில் சுவர் கட்டணும்னு இந்த ராஜா விரும்புறார். அங்கு பிள்ளை பிள்ளை ஆழ்வான் அவருடைய திருமாளிகை. அவர் பெரிய மகாபக்தர் அடியார்.
அவருடைய திருமாளிகை இருக்கு. அந்த திருமாளிகை வழியா தான் அந்த மதில் சுவர் போக போறது. ராஜா சொன்னா என்ன பண்ண முடியும்? ராஜா என்ன சொல்றார்? நான் உன்னோட வீட்டை இடிக்கப் போகிறேன், நான் என்னோட வீட்டை உன்னோட இல்லத்தை நான் எடுத்துக்கொள்வேன் அப்படிங்கிறார். அந்த வீட்டை இடிக்க போறேன்றார். இவன் எவ்வளவோ கெஞ்சி பார்க்கிறார் இந்த பிள்ளை பிள்ளை ஆழ்வான். சுவாமி, நான் இங்கிருந்து தான் பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கேன், நான் எங்க போவேன், இங்கே என்னை விட்டுட்டு போக முடியாது அப்படிங்கிறார். என்ன உன்னோட இல்லத்தை வந்து மட்டும் விட்டுட்டு மதில் அமைக்க முடியுமா அப்படின்ட்டு கேட்கிறார். பிள்ளை பிள்ளை ஆழ்வான் பராசர பட்டர் கிட்ட போறார். இதே மாதிரி சுவாமி, இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு, ராஜா வந்து இதே மாதிரி சொல்றாரு, இடிக்க போறேன்றாரு, எனக்கு என்ன புகழே இல்லையே அப்படிங்கிறார். பராசர பட்டர் சரி நான் ராஜா கிட்ட பேசி பார்க்கிறேன் அப்படின்ட்டு ராஜா கிட்ட சொல்றார். சுவாமி, நீங்க ராஜாவான நீங்க என்ன நினைக்கிறீங்க? மதில் சுவர் மூலமாகத்தான் எம்பெருமானுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த அடியவர்களான பிள்ளை பிள்ளை ஆழ்வான் போன்ற அந்த அடியவர்கள் அவ பெருமாளை அங்க இருந்து சேவிச்சு பாடுறது ஸ்துதி பண்றதுதான் எம்பெருமானுக்கு பாதுகாப்பு. இந்த மதில் வந்து பாதுகாப்பு இல்லை, அதனால அங்க அவருடைய திருமாளிகை இடிக்க வேண்டாம் அப்படின்னு கேட்கிறார். இந்த ராஜா வீரசுந்தர பிரம்மராயன் முடியாதுங்கிறான். எப்படி அவர் வீட்டை மட்டும் விட்டுட்டா நான் மதில் கட்ட முடியும்? மதில் கட்டியே தீருவேன் அப்படிங்கிறான். அவர் பட்டர் வந்து இன்னொரு எடுத்துக்காட்டை காமிக்கிறார். திருமங்கை ஆழ்வார் இதே மாதிரிதான் மதில் கட்டணும்னு கட்டினார். அப்ப கட்டும்போது என்ன ஆச்சுன்னா, வனம் என்னன்னா பெருமாளுடைய புஷ்ப கைங்கரியம் பண்ணக்கூடிய அந்த இடம் இருந்தது. அப்போ என்ன பண்ணார்னா, அவர் அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம்தான் மதில் கட்டினார். அந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கன்னா, பண்ண முடியாது அப்படின்னு ராஜா சொல்லிட்டார். கடைசியா பிள்ளை பிள்ளை ஆழ்வானுடைய திருமாளிகை இடிக்கப்படுகிறது, அவருடைய வீடு இடிக்கப்படுகிறது. சொல்லும்போது சொன்னார், aandaal அவருடைய திருத்தந்தை விஷ்ணு சித்தர் அவரெல்லாம் வந்து பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடின அந்த மங்களா மங்களாசாசனத்தினால்தான் பெருமாளுக்கு பாதுகாப்பு, அதுதான் காப்பு அப்படின்றார். சொன்னா கேட்கவே இல்லை. திருமாளிகை இடிச்சாச்சு, மதில் கட்டியாச்சு, இதோட போச்சா அப்படின்னா போகல. என்ன அந்த ராஜா என்ன நினைக்கிறார், இந்த பட்டர் நம்மளையே வந்து கேள்வி கேட்கிறாரா அப்படின்ட்டு அவருக்கு தொல்லைகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சார். அந்த ராஜா வந்து பட்டருக்கு நிறைய தொல்லை கொடுக்குறான். பட்டர் என்ன பண்ணார், கடைசியா ஸ்ரீரங்கத்தை விட்டு பிரிய நேர்ந்தது. அவர் அங்கிருந்தே வந்து கிளம்பி போக போக வேண்டியதா இருந்தது. திருமாலிருஞ்சோலைக்கு போயிடுறார். இங்கிருந்து க கிளம்பி போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது.
பட்டர் அவரோட பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீராத பக்தி காதல் அப்படிங்கிறது எப்படின்னா, அவர் பெருமாளையும் தாயாரையும் சேவிக்காம இருக்கவே முடியாது அவரால். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ரீரங்கத்தின் பெருமாள் நம்பெருமாள் மேல அவ்வளவு ஈடுபாடு. அப்படி இருக்கக்கூடிய அந்த பட்டர் அந்த ஸ்ரீரங்கத்தை பிரிந்து பெருமாள் தாயார் சேவை இல்லாமல் நீங்கினார். திரு ஸ்ரீரங்கத்தை விட்டு நீங்கினார்னு ஒண்ணு ஒரே தினமும் அழுதுண்டே இருக்காராம். திருமாலிருஞ்சோலை போனதுக்கு அப்புறமும் அழ அழுன்னு அழறார். எப்படி என்னால முடியலையே, ஸ்ரீரங்கனை பிரிஞ்சு இருக்க முடியலையே, அவனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே, என்னால எதுவுமே பா பண்ண முடியலையே அப்படின்ட்டு தாரதாரையா கண்ணீர் விட்டு அழறார். இதே ஒரு நிலைமைதான் பட்டருடைய திருத்தந்தையான கூரத்தாழ்வானுக்கும் ஏற்பட்டது. கூரத்தாழ்வான் இந்த கிருமிகண்ட சோழன் என்ன பண்றான், ramanujar வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும், சிவன் தான் பரதெய்வம்னு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்ட்டு கூப்பிட்ட கூப்பிட ramanujar மேலக்கோட்டை நோக்கி செல்ல கூரத்தாழ்வான் ராமானுஜனாக வந்து அரசவையில் இருக்க அங்கு இருக்க முடியாமல், அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்க முடியாமல் கண்ணிழந்து இங்கு திருமாலிருஞ்சோலைக்கு சென்றார். அங்கு அழகரை குறித்து சுந்தரபாகு ஸ்தவம் அப்படிங்கிற ஸ்தவத்தை இயற்றினார் கூரத்தாழ்வான் அப்படிங்கிறது காண கிடைக்கிறது. இதெல்லாம் வரலாறு. இதை கண்ட அவருடைய சிஷ்யர்கள் தங்கள் தேவரீருடைய திருத்தந்தையார் இங்கு திருமாலிருஞ்சோ சோலை அழகரை பாடி பின்னர் மீண்டும் ஸ்ரீரங்கம் அடைந்தார் அப்படிங்கிறது வரலாறு. அதே மாதிரி நீங்க இப்போ நாம எல்லாருமே ஸ்ரீரங்கத்தை விட்டு விலகி இப்ப திருமாலிருஞ்சோலையில இருக்கோம். நீங்க ஆண்டாளை குறித்து ஒரு sthothram பண்ணுங்கோ அப்படின்னு கேட்கிறா. ஆண்டாளை பத்தி sthothram பண்ணா ஒரு கண்டிப்பாக நாம் ஸ்ரீரங்கத்தை அடையலாம், ஏன்னா பிராட்டி அவ விடவே மாட்டா அப்படின்றத அவருடைய சிஷ்யர்கள் சொல்ல, பட்டரும் என்ன பண்றார், இந்த தனியனை தனி என்ற இந்த ஸ்லோகத்தை எழுதுகிறார். என்ன? நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுக்தோப்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிர சித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சிருஜினிகலிதம் யா பலா கிருத்திய புங்தே கோதாதசி நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹா. ஆண்டாளே, நான் உன்னை வணங்குகின்றேன். எப்படிப்பட்ட aandaal நீ? நீலா நப்பின்னை பிராட்டியினுடைய உயர்ந்த திருமார்பின் மலைச்சாரலில் உறங்கிக் கொண்டிருந்த கண்ணனெம்பெருமான் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அந்த தூங்கிக் கொண்டிருந்த கண்ணனை தட்டி எழுப்பி என்ன பண்றா? இந்த வேத உபனிஷத்துக்கள்லாம் என்ன சொல்றதுன்னா பாரார்த்தியம், அடிமைத்தனம். நாம எல்லாரும் யாரு? சேஷிகள். அந்த சேஷன் அவன்தான் சேஷி, நாம் அனைவரும் சேஷன். அவன் சுவாமி, நாம் அடிமை அப்படிங்கிறத யாருக்கு உணர்த்துறா? கண்ணனெம்பெருமானுக்கே உணர்த்துறா. நீதான் என்னுடைய சேஷி, நான் உன்னுடைய சேஷன், நான் உனக்கு அடிமை, பாரார்த்தியம், நான் அடிமைத்தனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கண்ணனெம்பெருமானுக்கு அவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். நீலாதுங்கன் நீல நீலாதேவியின் நப்பின்னை பிராட்டியின் உயர்ந்த திருமார்பங்களில் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்த அந்த கண்ணன் எம்பெருமானை தட்டி எழுப்பி நான் உனக்கு அடிமை என்பதை அவனுக்கே உபதேசம் செய்தார். அத்தியாபயந்தி, அவருக்கு உபதேசம் செய்து, அது மட்டும் இல்ல, தன்னுடைய சொல்மாலைகள் என்ன பண்றாராம்? ஸ்வதம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரஸ் சிதம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சிருஜினிகலிதம் யாபலா கிருத்திய புங்கே. தன்னுடைய பாமாலை சொல்மாலை அதை அதன் மூலமாக அந்த அரங்கனை கட்டி போட்டு என்ன பண்றா? கட்டி போடுறா. என்னுடைய எதன் மூலமா? தன்னுடைய பூமாலையினாலும் தன்னுடைய பாமாலையினாலும் சொல் மாலையினாலும் அவனை கட்டி போட்டு பலவந்தமாக அவனை ஆட்கொள்கின்றாள். வியாபலா கிருத்திய புங்கே, பலவந்தமாக அவனை ஆட்கொண்டாள். அப்படிப்பட்ட ஆண்டாளே என்ன பண்றேன்? உன்னை பல தடவை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா, நான் மீண்டும் மீண்டும் வணங்குகின்றேன் அப்படிங்கிறத இந்த தனியன் எழுதினார். அதற்கப்புறம்தான் மீண்டும் அந்த ராஜாவான வீரசுந்தர பிரம்மராயன் அவனால் மீண்டும் அவன் அவர் ஸ்ரீரங்கத்திற்கே திரும்பினார், அரங்கனை அனுபவித்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த தனியன் தான் இன்றைய பாசுரமான குத்து விளக்கரிய அந்த பாசுரத்தில் அழகாக சொல்லப்பட்ட அந்த பாசுரம். இந்த பாசுரத்திலையும் என்ன ஆறுதுன்னா, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. பெருமாளும் பிராட்டியும் உள்ள இருக்கா. நப்பின்னை பிராட்டியும் கண்ணன் எம்பெருமானும். நப்பின்னை பிராட்டி கதவை திறக்க முயல கண்ணன் எம்பெருமான் பிடித்து இழுக்க இப்போது கண்ணன் எம்பெருமான் மீது நப்பின்னை பிராட்டி இருக்கின்றாள். அதைத்தான் aandaal இந்த பாசுரத்தில் அழகாக காட்டிக் கொடுக்கின்றாள். யார் யார் மேல இருக்கா, எப்படி இருந்தா அப்படிங்கிற அந்த உறங்கிக் கொண்டிருந்த மலர்மார்பனாக பரந்த மலர்மார்பனை பற்றி இந்த பாசுரத்தில் கூறி அவனை எழுப்பி வாய் திறவாய், வாய் திறந்து பேசு என்று கூறுகின்றாள். அது மட்டுமல்ல, அந்த பிராட்டியினுடைய புருஷகாரம் என்பதை செய்யாமல் இருக்க இருக்கின்றாயே என்று சொல்லி அந் அது தத்துவம் அன்று என்றும் காட்டிக் கொடுக்கின்றாள். மிகவும் சுவாரஸ்யமான இந்த திருப்பாவையினுடைய தனியன் தோன்றிய வரலாறினை அனுபவிக்கப்பட்டோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.